ஒரு வீட்டுக்கு ஃபவுண்டேஷன் எப்படி முக்கியமோ ஒரு மாணவனுக்கு ஸ்டடி டேபிள் அப்படித்தான். பல பேர் சிரிப்பாங்க, டேபிள் வைத்து என்ன பண்ண போகிறோன்னு. ஆனால் உண்மையை சொல்லணும்னா ஸ்டடி டேபிள் ஒரு விதத்தில் உங்கள் பிரெயினுக்கு சீரியஸ் சிக்னல் கொடுக்குது. நீங்கள் பெட்டில் உட்காந்து படிக்கணும்னு முயற்சி பண்ணுறீங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் படிப்பீங்களா?
A few moments later.
அப்புறம் பில்லோவை தேடுவீங்க. இது எல்லாருக்கும் நடக்கிறது தான். பெட் பாடிக்கு ரெஸ்ட் சிக்னல், டேபிள் பிரெயினுக்கு ஃபோக்கஸ் சிக்னல். நம்ம ஸ்டடி டேபிள் சுவரை நோக்கி இருக்கணும். விண்டோக்கு நேராக இருந்தால் ஒரு சின்ன பறவை பறந்தாலும் உங்கள் அட்டென்ஷன் போயிடும். எங்கேயாவது சத்தம் கேட்டால் போதும், சண்டையாக இருக்குமோன்னு எட்டி பார்க்க தோணும். இதுதான் ஸ்டான்ஃபோர்ட் ஸ்டடி ப்ரூஃப் பண்ணது. நல்ல ஒளி இல்லாத இடத்துல ஒரு மனிதன் அழகாக ஃபோட்டோ எடுக்க முடியாது. அதே மாதிரி நல்ல ஒளி இல்லாத இடத்துல எந்த ஒரு ஐடியாவையும் நம்மளால் உருவாக்க முடியாது. ஸ்டடி டேபிளுக்கு பர்ஃபெக்ட் லைட் இருந்தால் ஐ ஸ்ட்ரெயின் குறையும், பிரெயின் அலர்ட் ஆகும். சேர் அப்படின்னா உங்கள் ஃப்யூச்சருக்கு ஒரு ஸ்டீரிங் வீல் மாதிரி. ஸ்ட்ரைட் சேரில் நீங்கள் உக்காந்து படிக்கும்போது ஸ்ட்ரைட் பேக் சப்போர்ட் இருக்கும், உங்கள் கான்சன்ட்ரேஷன் வேகமாக இருக்கும். அதே நீங்கள் பெட்டில் உட்காந்துக்கிட்டே படிக்கும்போது அஞ்சு நிமிஷம் தூங்கிட்டு படிக்கலாமான்னு உங்கள் மைண்ட் டிசைட் பண்ணும். அதுக்குள்ளே உங்கள் புக்கும் நீங்களும் தூக்கத்தோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவீங்க. டேபிள் மேலே பத்து பொருள் இருந்தால் உங்கள் மைண்ட் பத்து டைரக்ஷன் பற்றி யோசிக்கும். ஸ்நாக்ஸ் எங்கே வச்சேன் காணோன்னு தேடுவீங்க, ரைட்டா லெஃப்டான்னு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆவீங்க. இதுலையே பாதி டைம் போயிடும். அதனால் டேபிள் மேலே book, notes and pen, water bottle, இல்லைன்னா உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஜூஸ், இந்த மாதிரி பொருட்களை மட்டும் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் மைண்ட் ஒரே டைரக்ஷனில் இருக்கும். இதுதான் நியூரோ சயின்ஸ் சொல்லுது. இப்போ நம்ம எல்லாருக்கும் ரகசியமான ஒரு எனிமி இருக்குது, அதுதான் ஃபோன். ஃபோன் தள்ளி போடுறது கடினம் தெரியுமா? அதான் நம்ம பிரெயினுக்கு ரொம்பவே ஸ்ட்ரெஸ் கொடுக்குது. படிக்கும்போது ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் எதுக்கு கான்சன்ட்ரேட் பண்ண முடியலேன்னு கேள்வி கேட்டால் reason one phone, reason two phone, reason த்ரீயும் ஃபோனாகவே இருக்குது. ஃபோனை ஸ்டடி டேபிள் மேலே வைக்காதீங்க, ரூமுக்கு வெளியில் வைங்க. ஃபோனை தள்ளி வச்சா உன் ஃப்யூச்சர் பக்கத்தில் வரும்.
போமடோரோ மெத்தட் உலகம் முழுக்க இருக்கிற டாப்பர்ஸ் யூஸ் பண்ணுறது. Twenty five minutes full focus, five minutes break. வரலாற்றில் பெரிய பெரிய கோல்ஸையும் சின்ன சின்ன ஸ்டெப்ஸாக டிவைட் பண்ணி தான் முடிச்சிருக்காங்க. ஸ்டடி டேபிளில் மூணு மோட்டிவேஷன் லைன் மட்டும் வைங்க. எவ்வளவு வீக்காக ஃபீல் பண்ணாலும் அந்த மூணு லைன்ஸ் உங்கள் மனசை திருப்பி ஒரு மோட்டிவேட்டடாக கொண்டு வரும். First line, start now. Second, the future depends on what you do today. Third one, one more page. சின்ன வார்த்தை தான், ஆனால் சேஞ்ச் ரொம்ப பெருசு. பிரெயினில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வாட்டர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்கள் பிரெயின் ஸ்பீட் தேர்ட்டி பர்சன்ட் ஸ்லோவாகும். அதனால் தண்ணி பாட்டில் கம்பல்சரி பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஸ்டடி டேபிள் ஒரு ஃபர்னிச்சர் இல்லை, நாளைக்கு உன் லைஃப் எப்படி இருக்கும்னு சொல்லித்தரும் mirror. Change the table, change the future. இந்த மாதிரி உதவக்கூடிய வீடியோக்கள் வேணும்னா பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது கூடவே பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.